வணக்கம் மக்களே, 2025 IPL தொடர் கடந்த மே மாதம் 8ஆம் தேதி நிறுத்தப்பட்ட நிலையில இப்போ மே 17 தொடங்க இருக்கு. இந்த நிலையில திரும்பவும் தொடங்க இருக்கக்கூடிய IPL தொடர்ல சில வெளிநாட்டு வீரர்கள் பங்கேற்க மாட்டாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. இந்த நிலையில IPL நிர்வாக குழு அதிரடியா ஒரு விதி மாற்றத்தை செஞ்சிருக்காங்க. அதன்படி ஒவ்வொரு அணியும் தங்களோட அணியில இருந்து விலகி இருக்கக்கூடிய வெளிநாட்டு வீரர்களுக்கு பதிலா தற்காலிகமா மாற்று வீரர்களை தேர்வு செஞ்சுக்கலாம் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காங்க. இந்த தற்காலிக மாற்று வீரர்கள் தேர்வு 2025 IPL தொடர் முடியும் வரை மட்டுமே செல்லுபடியாகும். இந்த மாற்று வீரர்களை எந்த அணியும் அடுத்த ஆண்டு தக்க வச்சுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதன்படி எந்த ஒரு வீரர் எஞ்சிய போட்டியில விளையாட முடியாது அப்படின்னு விலகினாரோ அவரை அடுத்த ஆண்டு IPL தொடருக்கு முன்னாடி தக்க வைக்க விரும்பினா தக்க வச்சுக்கலாம். ஆனா இப்போ எஞ்சிய போட்டிகளுக்கு மட்டுமே மாற்று வீரரா தேர்வு செய்யப்படும் வீரர்களை அடுத்த ஆண்டு IPL தொடருக்கு முன்னாடி தக்க வச்சுக்க முடியாது. அவங்க இந்த சில போட்டிகளுக்காக மட்டுமே விளையாடுவாங்க. இதுதான் புதிய விதிமுறை மாற்றம். இந்த விதி மாற்றம் IPL அணிகளுக்கு சற்று நிம்மதியை கொடுத்திருக்கு. ஏன்னா Royal Challengers Bengaluru, Delhi Capitals, Chennai Super Kings, Sunrisers Hyderabad ஆகிய அணிகளை சேர்ந்த சில வெளிநாட்டு வீரர்கள் எஞ்சிய போட்டிகள்ல பங்கேற்க போறதில்லை அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. ஏற்கனவே இந்த அணிகள் தற்காலிகமா மாற்று வீரர்களை தேர்வு செஞ்சு வச்சிருக்காங்க. 2025 IPL தொடர் தற்போது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. மே 17 முதல் தொடங்கும் எஞ்சிய லீக் போட்டி முடிஞ்சோடனே பிளே ஆஃப் சுற்று நடக்க போகுது. ஜூன் 3 அன்னைக்கு IPL இறுதிப் போட்டி நடக்க போகுது. Chennai Super Kings, Sunrisers Hyderabad மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆகிய 3 அணிகளும் ஏற்கனவே பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பை இழந்துட்டாங்க. அதனால அந்த அணிகள் வெளிநாட்டு வீரர்கள் சேவையை இழந்தாலும் அதனால பெரிய இழப்பு எதுவும் ஏற்படாது. ஆனா புள்ளிப்பட்டியல்ல முன்னிலையில இருக்கக்கூடிய ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி தான் இதனால அதிகமா பாதிக்கப்பட போறாங்க. அந்த அணியில இடம்பெற்றிருந்த ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் ஜாஸ் அசலுட் விலகி இருப்பது அந்த அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாவே பார்க்கப்படுது. ஆனா இந்த தற்காலிக IPL நிறுத்தம் ஒரு வகையில ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருந்தது. ஏன்னா அந்த அணியோட கேப்டன் ரஜத் படிதாருக்கு காயம் ஏற்பட்டிருந்துச்சு. அதனால அவரு அந்த அணியில ஆட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருந்துச்சு. IPL suspend ஆன இந்த ஒரு வார காலத்துல ரஜத் படிதார் பூரண குணம் அடைஞ்சிருப்பாரு. மே 17ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக போற IPL போட்டியில முதல் போட்டியே பாத்தீங்கன்னா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் தான் மோதிக்க போறாங்க. அந்த தொடர்ல கண்டிப்பா கேப்டன் ரஜத் படிதார் பங்கு பெறுவார் அப்படின்னு ரசிகர்களும் எதிர்பார்க்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மற்ற அணிகளை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியில மட்டும்தான் அதிகமான வெளிநாட்டு வீரர்கள் பங்கு பெற முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு. இது RCBக்கு பெரிய பின்னடைவாதான் பார்க்கப்படுது. இருந்தாலும் RCB சிறப்பா செயல்பட்டு இந்த ஆண்டோட கோப்பையை வென்று விடுவார்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில RCB ரசிகர்களும் காத்துட்டு இருக்காங்க.